ஏமன் நாட்டுல கொலை வழக்கு ஒன்றில் கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவுக்கு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. இந்த மரண தண்டனையை நிறுத்துறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதிலும் அதற்கு பலன் கிடைக்கல. இதற்கிடையே கடைசி கட்ட முயற்சியா இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய முக்கியமான சன்னி முஸ்லிம் தலைவர் Kanthapuram A P Aboobacker Musliyar இந்த விவகாரத்துல தலையிட்ட நிலையில மரண தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டுல வேலைக்கு சென்ற கேரள நர்ஸ் nimisha priya கொலை குற்றச்சாட்டுல இப்போது மரண தண்டனையை எதிர்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதா அறிவிக்கப்பட்டது. இதுவரை மத்திய அரசு அவரை காப்பாற்றுவதற்கு எடுத்த முயற்சிகள் எதுவுமே பலன் கொடுக்கல. அந்த நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்டோருடைய குடும்பத்தினர் ரத்த பணத்தை வாங்கிக்கிட்டு மன்னித்தால் மட்டும்தான் nimisha priya தப்பிக்க முடியும். ஆனா நேற்று வரைக்குமே இதுல முன்னேற்றம் ஏற்படாம இருந்தது. இதற்கிடையே இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படக்கூடிய முக்கிய சன்னி முஸ்லிம் தலைவர் Kanthapuram A P Aboobacker Musliyar இந்த விவகாரத்துல நேரடியாகவே தலையிட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட மஹ்தியுடைய குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்தி ரத்த பணத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கொடுக்கும்படி அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில அவர் இறங்கினார். ஷேக் அபுபக்கர் அகமது என அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படக்கூடிய தொண்ணூத்தி நான்கு வயதான முஸ்லியார் இது தொடர்பா ஏமன் நாட்டுல உள்ள மத அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. அவர் விடுத்த வேண்டுகோளின்படி அங்குள்ள பிரபல சூஃபி தலைவரும் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸ் தலைமையில இன்னைக்கு ஏமன்ல இருக்கிற தமர்ல ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுது. இதுல உமர் பின் ஹபீஸோட பிரதிநிதிகள் மஹ்தியுடைய குடும்பத்தினரோடு பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க. பாதிக்கப்பட்டவரோட நெருங்கிய உறவினர் ஏமன் ஹூரா கவுன்சிலுடைய உறுப்பினரா இருக்காரு. அவரும் இன்னைக்கு தமர்ல நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறாரு. இதுதான் முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. இது தொடர்பா ஷேக் அபுபக்கர் வட்டாரத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பேச்சுவார்த்தையில பங்கேற்கக்கூடிய அந்த நபர் ஷேக் ஹபீப் உமர் சுஃபிய பின்பற்றக்கூடியவர். இதனால அவர் சொன்னால் கண்டிப்பாக அவர் கேட்பார் அப்படிங்கிறதுனால அது நம்பிக்கையாக இருக்கிறது என கூறியிருக்காரு. குடும்பத்தினரை சமாதானப்படுத்துவது ஒரு பக்கம்னா, நாளைக்கு மரண தண்டனையை ஒத்திவைக்கக்கூடிய முயற்சியே பிரதானமா இருந்தது. இதற்காக ஹூரா கவுன்சிலுடைய உறுப்பினரா இருக்கக்கூடிய அந்த நபர் அங்க இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரலையும் சந்திச்சிருக்காரு. இந்த சூழலில் தான் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மஹ்தி குடும்பத்தினரும் இந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க.
மரண தண்டனையிலிருந்து நிரந்தரமா நிமிஷா பிரியாவை காப்பாற்றக்கூடிய முயற்சிக்கு இது ஒரு பாசிட்டிவான சிக்னலாவே பார்க்கப்படுது. கொல்லப்பட்ட மஹ்தி அங்குள்ள தம்மர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவராம். இதனால அந்த குடும்பத்தினர் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த பழங்குடியினரும் இந்த விவகாரத்தை ரொம்பவே எமோஷனலா பாக்குறாங்க. மேலும் இதனாலதான் மஹ்தி குடும்பத்தினரை இதுவரைக்கும் தொடர்பு கொள்ள முடியாம இருந்தது. அதாவது இதுவரைக்குமே நடந்த பேச்சுவார்த்தைகள்ல பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினர் பங்கேற்கவே இல்லையா, அவங்களுடைய பிரதிநிதிகள் தான் பங்கேற்றிருந்திருக்காங்க. இப்போது ஷேக் அபுபக்கர் அகமது தலையீட்டின் காரணமாகவே பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினரையே தொடர்பு கொள்ள முடிந்ததா கூறப்படுது.
Subscribe to oneindia and never miss an update.